வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றன. நில உரிமையாளர்கள் பாதிக்காதவாறு நிலம் கையகப்படுத்தும் என அமைச்சர் தாமோ அன்பரசன் தகவல். ஸ்ரீமதி மரணத்தில் குற்றவாளிகளுக்கு நிச்சயம் தண்டனை வாங்கித் தருவதாக முதல்வர் உறுதியளித்துள்ளார். முதல்வரை சந்தித்த பின் ஸ்ரீமதியின் பெற்றோர் பேட்டி. அதிமுகவில் இருதரப்பும் இணைந்து செயல்பட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் புரட்சிப் பயணம். அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. ராட்டையில் நூல் நூற்பது கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது போன்ற அனுபவத்தை தரும். காதி உற்சவ் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. 15வது ஆசிய கோப்பை T20 cricket போட்டி. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மோதல். இனி விரிவான செய்திகள். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற காதி உற்சவ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி ராட்டையில் நூல் நூற்றார். சபர்மதி ஆற்றங்கரையோரம் நடைபெற்ற காதி உற்சவ் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற 7500க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நேரத்தில் ராட்டையில் நூல் நூற்றனர். சபர்மதி ஆற்றங்கரையோரம் கட்டப்பட்டுள்ள அடல் பாலத்தையும் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ராட்டையில் நூல் நூற்பது கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது போன்ற அனுபவத்தை தரும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். காதி உத்சவ் நிகழ்ச்சியில் பேசிய அவர், காதித்துறையில் கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் அதிகமான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த பண்டிகை காலத்தில் காதி கிராமில் பரிசுப் பொருட்களை அனைவரும் வாங்க வேண்டும் எனவும் பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்தார். அதிமுகவின் நலன் கருதி சசிகலா மற்றும் டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து அழைப்பு விடுக்க உள்ளதாக அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசியபோது அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் இருதரப்பையும் இணைக்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் விரைவில் புரட்சிப் பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறினார்.
கழகம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள், அந்த இரு மாபெரும் தலைவர்களும் எந்த நோக்கத்திற்காக ஏழை எளிய மக்களுடைய நலன் காப்பதற்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
கருணாநிதியின் புகழ்பாடும் ஓ பன்னீர்செல்வம் திமுகவில் இணைந்து கொள்ளலாம் என முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் விமர்சித்தார். அதிமுக ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டம் கொடைக்கானலில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், ரகசிய பேரம் நடைபெறுவதால் சசிகலாவை கட்சியில் சேர்க்க வேண்டுமென பன்னீர்செல்வம் கூறுவதாக விமர்சித்துள்ளார். பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக நிலம் கையகப்படுத்தும் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்வதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் குற்றஞ்சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிலத்தின் உரிமையாளர்கள் பாதிக்காத வகையில் பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
பொதுமக்கள் பாதிக்காத அளவிற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் 3.5 பங்கு, அதாவது கைட்லைன் வேல்யூ நில மதிப்பீடு 3.5 பங்கு பணம் தரதா சொல்லிடுறாரு. முடிந்த அளவுக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு ஊரில் மட்டும்தான் பிரச்சனை. ஒரு 600 வீடு இருக்குது. அது கூட அந்த எல்லையில் வராத தள்ளி போகிறதுக்கு பார்க்குறோம். முடிந்த இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு உரிய நஷ்டத்தை கொடுத்துட்டு அது விமான வர்றதுக்கு உறுதியாயிடுச்சு.
பூரண நலம் பெற்று அனைவரையும் விரைவில் நேரில் சந்திப்பதாக இயக்குநர் பாரதி ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாரதி ராஜா அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களின் சிறப்பான சிகிச்சை, கனிவான கவனிப்பில் காரணமாக நலம் பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இயக்குநர் பாரதி ராஜாவின் உடல் நலம் குறித்து அவரது மனைவியிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டறிந்தார். இயக்குநர் பாரதி ராஜா உடல் நலம் பாதிக்கப்பட்டு கடந்த சில தினங்களாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் பாரதி ராஜாவின் மனைவியை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் பாரதி ராஜாவின் உடல் நலம் குறித்து கேட்டறிந்தார். இயக்குநர் பாரதி ராஜாவின் உடல்நிலையில் முன்னேற்றம் உள்ளதாக அவருக்கு சிகிச்சை அளித்து வரும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் நுரையீரல் தொற்று காரணமாக அனுமதிக்கப்பட்ட பாரதி ராஜாவின் உடல்நிலை தற்போது சீராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படுகிறது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் பரம்பரை முறைவழி சாரா அறங்காவலர்கள் 5 பேரை தமிழக அரசு நியமித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை வெளியிட்டுள்ள அரசாணையில் மாப்பிள்ளை பூரணி we. Senthil Murugan, Tiruchendur மாநாடு தண்டுப்பத்துவைச் சேர்ந்த முன்னாள் எம்பியான KPK Kumaran மனைவி அனிதா குமரன், வடக்கு ஆத்தூர் ராமதாஸ், சென்னை சாந்தோமைச் சேர்ந்த அருள்முருகன், தூத்துக்குடி போல்பேட்டையைச் சேர்ந்த கணேசன் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக 608 பக்கம் கொண்ட விசாரணை அறிக்கையை முதலமைச்சரிடம் சமர்ப்பித்துள்ளதாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி தெரிவித்துள்ளார். ஜெயலலிதா மரணம் தொடர்பாக 2017ஆம் ஆண்டிலிருந்து நீதியரசர் ஆறுமுகசாமி தலைமையிலான ஆணையத்தின் விசாரணை நடைபெற்றது. அனைத்து விசாரணைகளும் முடிந்த நிலையில் தலைமைச் செயலகத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. சீனா, ஜப்பான் போல ஆங்கில மொழி இல்லாமல் பிராந்திய மொழிகள் மூலமாகவும் இந்தியாவை வளர்ச்சியடைய வைக்கலாம் என்று ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் ஆங்கிலம் இல்லாமல் வளர்ந்துள்ளதாக தெரிவித்தார். அதேபோல இந்தியாவாலும் முடியும் என்றும் உறுதியளித்துள்ளார். பிராந்திய மொழியில் உள்ள அறிவை நாம் பெற வேண்டும் என்றும் மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
தமிழக ஆளுநர் ரவி RSS பேச்சாளர் போல் செயல்படுவதாக தமிழக காங்கிரஸ் கட்சித் தலைவர் KS. அழகிரி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், குலாம் நபி ஆசாத் காங்கிரஸ் ஆட்சியில் பலன் அனுபவித்தவர் என்றும் தற்போது காங்கிரஸில் அனுபவிக்க ஒன்றுமில்லாததால் வெளியேறியிருப்பதாகவும் கூறினார். இந்த விலகலை 10 ஆண்டுகளுக்கு முன்பாக செய்திருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அண்ணாமலையை இறக்கி பார்த்தார்கள். அது அவர் பேசுவதை விடவும் உளறல் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அவர்தில். அதனால் இன்னும் பர்ஃபெக்டாக செயல்படுத்தணும்னு இப்போ ஆளுநர் ரவி அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். RSS பேச வேண்டியதெல்லாம் ஆளுநர் ரவி தான் பேசுகிறார். இன்னைக்கு ஸ்போக்ஸ் பர்சன் அவர் தான் அவங்களுக்கு.
ஸ்ரீமதி மரணத்திற்கு நீதி கேட்டு அவரது பெற்றோர் 14 கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வழங்கினர். தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த ஸ்ரீமதி பெற்றோர் இந்த மனுவை கொடுத்தனர். அதன்படி தனது மகள் இறக்கும் தருணத்திற்கு முன்பும் பின்பும் சக்தி மெட்ரிக் பள்ளியின் CCTV கேமராவில் பதிவான காட்சியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீமதி மரணத்தில் குற்றவாளிகளுக்கு தண்டனை நிச்சயம் வாங்கித் தருவதாக முதல்வர் உறுதியளித்துள்ளதாக அவரின் தாய் செல்வி தெரிவித்தார். முதலமைச்சரை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பள்ளி நிர்வாகிகளுக்கு ஜாமீன் தந்ததை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய கோரிக்கை விடுத்ததாகவும் கூறினார். கலவர வழக்கில் கைதானவர்களை விடுவிக்க கோரியதாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் நிறைய தகவல்கள் மறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
முதலமைச்சர் குற்றவாளி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஸ்ரீமதிக்கு நீதி கிடைக்கும், குற்றவாளிகளை வந்து நாங்கள் தப்பிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி.
காவிரி ஆற்றில் 1,20,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க 9 மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதையொட்டி தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட 9 மாவட்ட ஆட்சியர்களுக்கு மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பொறியியல் படிப்புக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு செப்டம்பர் 10ஆம் தேதி தொடங்கி 4 கட்டங்களாக நடைபெறும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறியுள்ளார். நவம்பர் 13ஆம் தேதி வரை பொது கலந்தாய்வு நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். நவம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை துணை கலந்தாய்வு நடைபெறும் என்றும் அவர் கூறினார். பொறியியல் படிப்பில் தமிழ் பாடம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். சென்னை பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி ஆலயத்தின் 50வது ஆண்டு திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. 11 நாட்கள் நடைபெறும் விழாவில் இறை வழிபாடு, தேர்பவனி, திருப்பலிகள் நடைபெறவுள்ளன. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த திருத்தல பங்குத்தந்தை வின்சென்ட் சின்னதுரை, திருவிழா நாட்களில் காலை மாலை என இருவேளைகள் திருப்பலிகள் நடைபெறும் என்றார்.
சென்னை அண்ணா சாலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பாலின சமத்துவத்தை வலியுறுத்தி இரவில் பேரணி நடைபெற்றது. மேளதாளங்களுடன் அண்ணா சாலையில் உள்ள பெரியார் சிலையிலிருந்து தொடங்கிய இந்த பேரணி மெரினா கடற்கரையில் உள்ள உழைப்பாளர் சிலையில் உறுதிமொழி ஏற்றவுடன் நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் பங்கேற்றனர். கேரளாவில் உள்ளாட்சித் தேர்தல் செலவு கணக்குகளை சமர்ப்பிக்காத 9016 வேட்பாளர்களை மாநில தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்துள்ளது. மாநகராட்சிக்கு போட்டியிட்ட 436 பேர், நகராட்சி வேட்பாளர்கள் 1266 பேர், மாவட்ட பஞ்சாயத்து வேட்பாளர்கள் 71 பேர், தொகுதி பஞ்சாயத்துகளில் போட்டியிட்ட 590 பேர், கிராம பஞ்சாயத்துகளுக்கு போட்டியிட்ட 6653 பேர் நடவடிக்கையை எதிர்கொண்டுள்ளனர். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த என்.வி. ரமணாவின் பணி ஓய்வு பெற்ற நிலையில் புதிய தலைமை நீதிபதியாக உதய் உமேஷ் லலித் நியமிக்கப்பட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 49வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். டெல்லியில் இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் இடைக்கால தலைவர் சோனியா காந்தி தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு புதிய தலைவரை தேர்வு செய்வது தொடர்பாகவும் அத்தேர்தலுக்கான அட்டவணை குறித்தும் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கீழடி 8ஆம் கட்ட அகழாய்வில் முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டின் மேற்கூரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கீழடியில் தற்போது 9 குழிகள் தோண்டப்பட்டு 8ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஒரு குழியில் தோண்டும்போது சுமார் 5 அடி ஆழத்தில் சுடுமண் செங்கற்கள் மற்றும் ஓடுகளால் கட்டப்பட்ட வீட்டின் மேற்கூரை கிடைத்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த மழையால் துபாய் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வந்த விமானங்கள் தரையிறங்க முடியாததால் அவைகள் ஹைதராபாத், பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. மேலும் சென்னையிலிருந்து மும்பை, டெல்லி, பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு புறப்பட வேண்டிய விமானங்களும் தாமதமாக புறப்பட்டு சென்றன. இதனால் விமான நிலையத்தில் சுமார் 10க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. நடிகர் மோகன்லாலின் வீட்டில் தந்தங்கள் கைப்பற்றப்பட்டது தொடர்பான வழக்கை எதிர்த்து கேரள உயர்நீதிமன்றத்தில் மோகன்லால் மனு தாக்கல் செய்துள்ளார். மலையாள நடிகர் மோகன்லாலுக்கு சொந்தமாக கொச்சியில் வீட்டில் கடந்த 2011ஆம் ஆண்டு சோதனை நடத்திய வருமான வரித்துறையினர் 2 யானை தந்தங்கள் கைப்பற்றினர். இதையடுத்து மோகன்லால் மீது வனத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மோகன்லால் மனு தாக்கல் செய்துள்ளார். பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 11 பேரை கருணை அடிப்படையில் விடுவித்த குஜராத் அரசின் முடிவுக்கு எதிராக 134 முன்னாள் சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் தலைமை நீதிபதி யு. யு. லலித்துக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 11 பேரை கருணை அடிப்படையில் விடுவித்த குஜராத் அரசின் முடிவை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் விதிகளை மீறி கட்டப்பட்ட 40 அடுக்குகளை கொண்ட இரட்டை கோபுரம் இன்று பிற்பகல் 2:30 மணி அளவில் தகர்க்கப்பட உள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குடியிருப்பு வாசிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கட்டிடம் முழுவதும் 3700 கிலோ வெடிப்பொருட்கள் வைக்கப்பட்ட பிறகு அங்கு இருக்கும் பாதுகாப்பு ஊழியர்கள் 12 மணிக்குள் வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. 15வது ஆசிய கோப்பை T20 cricket துபாயில் நேற்று தொடங்கிய நிலையில் முதல் ஆட்டத்திலேயே இலங்கையை வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அபார வெற்றி பெற்றது. முதலில் பேட் செய்த இலங்கை அணி 19.4 ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 105 ரன்களை எடுத்தது. பின்னர் பேட்டிங்கை தொடங்கிய ஆப்கன் வீரர்கள் அதிரடியாக விளையாடினர். 10.1 ஓவரில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த ஆப்கன் 106 ரன்கள் இலக்கை எட்டியது. இதன் மூலம் 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றது. துபாயில் இன்று நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை T20 இரண்டாவது போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதவுள்ளன. இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடங்கவுள்ளது. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியில் பந்த், KL ராகுல், கோலி உள்ளிட்டோரும், பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் அணியில் ரிஸ்வான், ஃபஹாசமான் உள்ளிட்டோரும் விளையாட உள்ளனர். இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதவுள்ளதால் இரு நாட்டு ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றன. நில உரிமையாளர்கள் பாதிக்காதவாறு நிலம் கையகப்படுத்தும் என அமைச்சர் தாமோ அன்பரசன் தகவல். ஸ்ரீமதி மரணத்தில் குற்றவாளிகளுக்கு நிச்சயம் தண்டனை வாங்கித் தருவதாக முதல்வர் உறுதியளித்துள்ளார். முதல்வரை சந்தித்த பின் ஸ்ரீமதியின் பெற்றோர் பேட்டி. அதிமுகவில் இருதரப்பும் இணைந்து செயல்பட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் புரட்சிப் பயணம். அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. ராட்டையில் நூல் நூற்பது கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது போன்ற அனுபவத்தை தரும். காதி உற்சவ் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. 15வது ஆசிய கோப்பை T20 cricket போட்டி. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மோதல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.